வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெண்ணுரிமை போராளி.
பெண் உரிமை போராளி.
பெண்ணுரிமை போராளி.
பெண் உரிமை போராளி.
ஈவேரா பெரியாருக்கு.
ஈவேரா பெரியாருக்கு.
ஈவேரா பெரியாருக்கு.
ஈவேரா பெரியாருக்கு.
பகுத்தறிவு பகலனுக்கு.
பகுத்தறிவு பகலவனுக்கு.
பகுத்தறிவு பகலனுக்கு.
பகுத்தறிவு பகலவனுக்கு.
செம்மார்ந்த வீர வணக்கம்.
செம்மார்ந்த வீர வணக்கம்.
செம்மார்ந்த வீர வணக்கம்.
செம்மார்ந்த வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே.
சாதி ஒழிப்பு களத்தினிலே.
மாண்டு மடிந்த போராளிகளுக்கு.
போராளிகளுக்கு.
விடுதலை சிறுத்தைகள் திராவிட கழகத்தின்
திராவிட கழகத்தின்
செம்மார்ந்த வீர வணக்கம்.
மார்ந்த வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே.
சாதி ஒழிப்பு களத்திலே.
மாண்டு மடிந்த போராளிகளுக்கு.
மாண்டு மடிந்த போராளிகளுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு.
தந்தை பெரியாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கடவுளை மறுத்த பெரியாருக்கு.
கடவுளை மறுத்த பெரியாருக்கு.
மனித நேயத்தை வளர்த்த பெரியாருக்கு.
மனித நேயத்தை பெரியாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி காத்த.
சமூக நீதி காத்த.
ஒரே தலைவன், ஒரே தலைவன்.
ஒரே தலைவன், ஒரே தலைவன்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே.
அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே.
அன்னை மணியம்மையார் வாழ்கவே.
மணியம்மையார் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
ஈரோட்டு சிங்கம் வாழ்கவே.
ஈரோட்டு சிங்கம் வாழ்கவே.
பகுத்தறிவு பகலவன் வாழ்கவே.
பகுத்தறிவு பகலவன் வாழ்கவே.
அறிவுலக ஆசான் வாழ்கவே.
அறிவுலக ஆசான் வாழ்கவே.
பெண் அடிமை ஒழித்த பெரியார் வாழ்க வாழ்க வாழ்கவே.
பெண் அடிமை ஒழித்த பெரியார். வாழ்க வாழ்க வாழ்கவே.
தற்பொழுது தமிழ்நாடு அரசு கடைபிடித்து வரும் கடந்த ஆண்டிலிருந்து சமூக நீதி நாள், அது குறித்து ஒரு உறுதிமொழி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை நமது விடுதலை கட்சியின் பேரூர் உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர் தோழர் அசோக்குமார் அவர்கள் வாசிப்பார். அதை நாமும் தொடர்ந்து வாசிப்போம்.